ஸ்பர்ஜனின் ஆத்தும பாரம். ஸ்பர்ஜன் ஆத்துமாக்களுக்காக அளவில்லாத பாரத்தை அவர் வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் மிக ஆழமான விதத்தில் கொண்டிருந்தார். இது மறுக்கப்பட முடியாத ஒரு காரியம். அவரது பிரசங்கத்தின் ஒரு பகுதி மட்டுமல்ல, அவரது முழு இருப்பையும் உந்தி தள்ளும்படியாக ஆத்தும பாரம் என்பது அவருக்குள் நெருப்பாய் பற்றி எரிந்தது. அவர் செய்த ஒவ்வொரு பிரசங்கமும் ஒவ்வொரு ஜெபமும் அவர் கவனித்து வந்த ஒவ்வொரு அனாதை பிள்ளையும் அவர் பயிற்றுவித்த ஒவ்வொரு போதகரும் அவர் எழுதிய ஒவ்வொரு புத்தகமும் ஆத்துமாக்கள் கிறிஸ்துவிடம் வர வேண்டும் என்ற தீவிரமான நோக்கத்தை கொண்டதாக இருந்தது. வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய கடைசி வரை இந்த ஒரு பாரத்தை அவரை விட்டு பிரிக்க முடியவில்லை. இதை குறித்து ஏறக்குறைய நாம் ஒரு 7 காரியங்களை பார்ப்போம். முதலாவது, அவரது ஆத்தும பாரத்தின் காரணம் மூலம் அவரது மனமாற்ற அனுபவம் அவருக்கு இது ஒரு படிப்பினையாக இருந்தது. ஒரு இளைஞனாக இருந்தபோது ஒரு சிறிய மெத்தடிஸ்ட் தேவாலயத்தில் ஏசாயா 45:22 வசனத்தை, என்னை நோக்கி பார், பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள் என்ற அந்த வார்த்தை கேட்டு மனமாற்றம் அடைந்தார். கிறிஸ்துவுடனான அந்த தனிப்பட்ட அவருடைய தேவனை சந்தித்த தொடர்பு இழந்து போனவர்களை தேடி ரட்சிக்க வேண்டும் என்ற பாரத்தை அவருக்கு கொடுத்தது. கிறிஸ்து அவரை உதவியற்ற நிலையில் ரட்சித்ததால் ஒவ்வொரு பாவியும் அதே கருணையை அனுபவிக்க வேண்டும், அதே கிருபை அனுபவிக்க வேண்டும் என்று அவர் ஏங்கினார். அவரது இறையியல் இதில் முக்கிய ஒன்றாக இருந்தது. ரட்சிப்பில் தேவனுடைய இறையாண்மையை, சாவர்னிட்டி முழுமையாக நம்பினார். ஆனால் அது அவரை ஆத்தும பாரத்தினின்று குளிர்ந்து போகவோ செயலற்றவராக காணப்படவோ ஆக்கவில்லை. மாறாக இது அவரது ஆர்வத்தை அதிக அதிகமாய் தூண்டியது. தேவனுக்கு ஆத்துமாக்கள் நிச்சயமாக ஆங்காங்கு தெரிந்து கொண்டப்பட்ட ஆத்துமாக்கள் இருக்கிறார்கள் என்று நம்பினார். அது மாத்திரமல்ல, ஒரு ஆத்துமா தேவனை அறியாத நித்திய நரகத்துக்குள் போவது என்று சொன்னால் அதில் எனக்கு பொறுப்பு உண்டு என்பதை அவர் விசுவாசித்தார். இந்த வேதத்தை அவர் முழுமையாக நம்பினார். கிறிஸ்துவை பற்றிய பிரசங்கம் அவர்களை ஈர்க்கும் என்று உறுதியாக நம்பினார். அவர் செய்த ஒவ்வொரு பிரசங்கமும் பாவிகளை கிறிஸ்துவண்டை வழிநடத்தி செல்ல வேண்டும் என்ற பாரத்தோடு கூடியதாக இருந்தது. அது அவருக்கு அவசரத்தையும் நம்பிக்கையும் அளித்தது. கிறிஸ்து மீதான அவரது அன்பு அசாதாரணமானது. ஸ்பர்ஜனின் பிரசங்கத்தில் பாவிகளுக்காக அவர் பரிந்து பேசின அந்த காரியத்தை பார்க்கும் பொழுது இரட்சகருடைய அன்பை அவர் கொண்டிருந்தபடியால் அது அவருக்குள்ளாக அனல் பற்றி கொண்டே எரிந்தது. அவர் பாவிகள் நரகத்திற்கு செல்ல வேண்டுமானால் குறைந்தபட்சம் அவர்கள் நம் உடல்களை தாண்டி நரகத்திற்கு செல்லட்டும். அவர்கள் அழிந்தால் நம் கைகள் அவர்களின் முழங்காலை சுற்றி மன்றாடி காணப்பட்டதாக, அதற்கு மீறி போனதாகவே இருக்கட்டும். அவரது பாரம் இயேசுவின் மகிமைக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பாரம், தேவ அன்பினால் நெருக்கப்பட்ட பாரம். இரண்டாவது, அவரது பிரசங்கம். ஸ்பர்ஜன் பிரசங்க மேடையை ஆத்துமாக்களை வெல்ல வேண்டும் என்ற, ஆதாயப்படுத்த வேண்டும் என்ற ஒரு தளமாகவே அவர் கண்டார். அவரது பிரசங்கள் ஒருபோதும் உலர்ந்த வெறுமையான விரிவுரைகளாக இருக்கவில்லை. நித்திய ஆன்மாக்களுக்காக அவர் மன்றாடினவைகளாக இருந்தன. அவர் பிரசங்க மேடையில் அழுதார். மனிதர்களை கிறிஸ்துவிடம் வரும்படி கெஞ்சினார். அவர்களை காலம் தாழ்த்தாதபடிக்கு தேவனுக்கு தங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்று வற்புறுத்தினார். இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதிருங்கள் என்று மக்களுக்காக அன்போடு கூடிய எச்சரிப்பை அனுப்பினார். அவரது ஒவ்வொரு பிரசங்கமும் கோட்பாடு தலைப்புகளில் கூட சிலுவையை நோக்கி செல்லும் பாதையை கொண்டிருந்தது என்று கூறினார். அவர் எந்த உரையை, எந்த வசனத்தை எடுத்தாலும் சிலுவையை நோக்கி அந்த வசனத்தை எடுத்து சென்று முடிக்கிறவராக இருந்தார். இது புத்திசாலித்தனமான சொல் ஆற்றலாக அல்ல. அவர் பிரசங்கம் கேட்கும் ஒவ்வொன்றும் சிலுவையை நோக்கி ஒரு ஆத்துமா பார்க்கும்படியாக அந்த பாரத்தோடு கூடிய ஒன்றாக இருந்தது. மூன்றாவது, அவரது தனிப்பட்ட கண்ணீரும் ஜெபங்களும். ஸ்பர்ஜன் பெரும்பாலும் இழந்து போன ஆத்துமாக்களுக்காக இரவும் பகலும் அழுதார். அவர் சில சமயங்களில் ரா முழுதும் தனது சபை மக்களுக்காக அவர் மன்றாடினார். சபையில் தேவனுடைய வார்த்தை கேட்டும் மனம் மாறாதிருக்கிறவர்களுக்காக பாரப்பட்டார். அவரது ஜெப வாழ்க்கை உண்மையாலும் ஆத்தும பாரத்தினால் நிரம்பியிருந்தது. ஜெப கூட்டங்களில் அவர் மனமாற்றங்களுக்காக தேவனிடம் அதிகமாக மன்றாடினார். அவர் ஒரு முறை, இழந்து போன ஆன்மாவை சந்திக்க நான் தாங்க முடியாது, உங்களில் ஒருவர் அழிந்தால் நான் பிறந்திருக்காமல் இருந்திருக்கலாம் என்று எண்ணுகிறேன் என்று ஒரு ஆத்துமா தொலைந்து போவதை, இழந்து போவதையோ அவர் தன்னுடைய பொறுப்பாக உணர்ந்தார். ஸ்பர்ஜன் அது மாத்திரமல்ல, ஆயிரக்கணக்கான மக்களிடத்திலே ஆலயத்திலே அவர் பேசினார். அவருடைய துயரங்கள், சந்தேகங்கள் மற்றும் பயங்களை கேட்டு ஒருவருக்கொருவராக அவர்களை கிறிஸ்துவண்டை அழைத்து சென்றார். அவருடைய ஒரே ஒரு குறிக்கோள், தான் பேசுவது, பிரசங்கிப்பது, தான் எழுதும் புத்தகம் கிறிஸ்துவை நோக்கி ஒரு ஆத்துமாவை கொண்டு செல்ல வேண்டும் என்பதே அவருடைய குறிக்கோளாக இருந்தது. போதகர் கல்லூரியில் இளம் போதகர்களை பயிற்றுவித்தார். அவர்களுக்கு அதே அந்த பாரத்தோடு கூடிய நெருப்பை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினார். அவர் சொன்னார், நாம் இந்த உலகத்தில் புகைபோக்கிகளை சுத்தம் செய்ய அனுப்பப்படவில்லை, ஆன்மாக்களை நெருப்பிலிருந்து இழுத்து காப்பாற்றவே அனுப்பப்பட்டோம். ஸ்டாக்வெல் என்ற அனாதை இல்லத்தில் அவரது அனாதைகளுக்கான கவனிப்பு உணவு மற்றும் தங்கு இடத்தை விட அவர்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த ஒரே ஒரு நோக்கத்தோடு கூட அந்த ஸ்டாக்வெல் அனாதை பிள்ளைகளுக்காக அவர்களை படிக்க வைத்து உணவு கொடுத்து எல்லாற்றுக்குமான ரட்சிப்பை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பாரத்தோடு குறிக்கோளோடு கூட அதை பல தேவைகளின் மத்தியில் அவர் தொடர்ந்து நடத்தி வந்தார். ஒவ்வொரு குழந்தையும் இயேசுவை அறிய வேண்டும் என்றே அவர் ஏங்கினார். 5, அவரது துன்பங்களும் அவருடைய பாடுகளும்.
ஸ்பர்ஜனுடைய வாழ்க்கையில் ஆழ்ந்த மிகுந்த மனசோர்வோடு கூட வாழ்ந்த ஒரு மனிதன். டிப்ரெஷன் என்பது அவருடைய வாழ்க்கையிலிருந்து பிரிக்கப்பட முடியாத ஒன்றாகவே போய்விட்டது. உடல் பலவீனம், கிட்னி வியாதி, உடல் முழுக்க வலி, அநேக வாரங்களில் படுத்த படுக்கையாக இருந்த ஒரு நிலை. ஆனாலும் ஆத்துமாக்களுக்கான பாரம் அவரை பற்றி எறிந்தது. படுக்கையில் இருந்தபோது கூட அவர் துண்டு பிரசுரங்களையும் பிரசங்களையும் அவர் சொல்ல சொல்ல எழுதி அது மற்றவர்களிடத்தில் எடுத்து செல்லப்பட வேண்டும் என்று அவர் செயல்பட்டார். அதாவது தான் அணுக முடியாதவர்கள் இந்த செய்தியை கேட்டு ஆண்டவருக்குள்ள வர வேண்டும் என்று அவர் உணர்ந்தார். அவரது சொந்த வலியும் மற்ற காரியங்களும் சொல்லப்போனால் அவரை குறித்த ஒரு சுய பரிதாபத்தை விட ஆத்துமாக்களுக்காக தன்னை போன்ற ஆத்துமாக்கள் அழிந்து போவது அவருக்கு விருப்பமல்ல. அவர் தனிப்பட்ட துன்பங்களின் மத்தியில் நித்திய பாரத்தை அவர் வாழ்க்கையில் கொண்டே வாழ்ந்தார். ஆறாவது, அவரது பாரத்தின் பலன் அவரது ஊழியத்தின் மூலம் ஆயிரக்கணக்கான மக்கள் மனம் திரும்பினார்கள். குடிகாரர்கள், நாத்திகர்கள், அறிஞர்கள், குழந்தைகள், தொழிலாளர்கள், பிரபுக்கள் என்ற பலதரப்பட்ட மக்கள் ஸ்பர்ஜனுடைய அந்த ஊழியத்தின் மூலமாக ரட்சிப்புக்குள் வழிநடத்தப்பட்டார்கள். அவரது பிரசங்கங்கள் ஒவ்வொரு வாரம் அச்சிடப்பட்டு உலகம் முழுவதும் அனுப்பப்பட்டது. அவரது மரணத்திற்கு பல ஆண்டுகள் கழித்து இன்றும் அநேகரை மனமாற்றத்துக்குள் அவருடைய பிரசங்கங்கள் வழிநடத்துகின்றன. அவரது மெட்ரோபாலிட்டன் டேபர்னக்கல் என்ற அந்த சபையானது ஜெபங்களாலும் பிரசங்களாலும் கிறிஸ்துவண்டை ஆத்துமாக்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்ற ஒரே ஒரு துடிப்போடு கூட செயல்படுகிறவர்களாக காணப்பட்டது. அவர் தன்னுடைய அந்த ஆத்தும பாரத்தை தன்னுடைய சபை மக்களுக்கு கொடுத்து அவர்கள் ஆத்தும பாரத்தோடு வாழ வேண்டும் என்று அவர் விரும்பினார். அவருடைய ஆவிக்குரிய முக்கியத்துவம். ஏழாவதாக, ஸ்பர்ஜன் உண்மையான ஒரு ஊழியராக நாம் ஒவ்வொருவரும் ஆத்துமாக்களை வெல்வதில் முழுமையாக ஈடுபட்டு வாழ வேண்டும் என்று நம்பினார். ஒருவேளை நமக்கு மனமாற்றங்கள் இல்லாவிட்டால் நம்மால் வாழ முடியாது. கிறிஸ்துவின் ராஜ்யம் விரிவடையாமல் நாம் எப்படி உயிர் பிழைக்க முடியும் என்று கேட்கிறார். அவரது பாரம் கிறிஸ்துவின் சொந்த பாரமாக இருந்தது. மனுஷகுமாரன் இழந்து போனதை தேடி ரட்சிக்க வந்தார். ஆகவே நானும் இழந்து போனதை தேடி ரட்சிக்கும்படியாகவே காணப்பட வேண்டும் என்று சொன்னார். பல வழிகளில் ஸ்பர்ஜன் இருதயம் இரட்சகரின் இருதயத்தை எதிரொலித்தது. கடைசியாக ஸ்பர்ஜனின் ஆத்தும பாரம் அவரது ஊழியத்தின் இதய துடிப்பாக இருந்தது. இது அவரது சொந்த மனமாற்றத்தால் மட்டுமல்ல, இறையியலால் தாக்கப்பட்டு பிரசங்கத்தில் அது வெளிப்பட்டு, அவரது கண்ணீரால் அது முத்திரையிடப்பட்டு, அவரது துன்பங்களால் பெருக்கப்பட்டது. அவரை குறித்து படிப்பது, அவரை கேட்பது ஒரு மனிதனை பரிசுத்த நெருப்பால் தொடப்படுகிற ஒரு உணர்வுக்குள் வராமல் இருக்க முடியாது. பாவிகள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றும் கிறிஸ்து மாத்திரமே அவர்களின் ஒரே நம்பிக்கை என்பதை சுட்டிக்காட்டப்பட வேண்டும் என்பதே அவருடைய ஊழியத்தின், அவருடைய வாழ்க்கையின் ஒரே குறிக்கோளும் பாரமுமாக இருந்தது.